சொர்க்கத்தில் வீடு கட்ட ஆசையா? அதாவது உலகத்தில் வாழும் பொழுது வீடு கட்டணும் என்று எல்லாருக்கும் ஆசை. அல்லாஹ் அதை கபூல் செய்வானாக. அதற்கு மேல் முஸ்லிம்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆசை என்னவென்று சொன்னால், சொர்க்கத்தில் நம்முடைய வீடுகள் மாளிகைகள் பெருசு பெருசாக இருக்கும் என்பதாக யோசிப்போம் இல்லையா? அப்போ அழகான ஒரு ஹதீஸை பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை, அதாவது குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், யார் இந்த குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை பத்து முறை ஓதுவாரோ அவருக்காக சுவனத்தில் ஒரு வீட்டை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கட்டுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே யார் குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை பத்து முறை ஓதுவார்களோ அவர்களுக்காக வேண்டி ஒரு வீட்டை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொர்க்கத்தில் கட்டுகிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த வார்த்தை முஸ்லிம்களுக்கு முஃமின்களுக்கு ஆறுதலாக இருக்கிறது. எனவே இந்த உலகத்தில் அல்லாஹ் இன்னும் நமக்கு சொந்த வீடு கொடுக்கவில்லை என்பதாக சொன்னால் நிச்சயமாக கொடுப்பான், அல்லாஹ் கபூல் செய்வான். அதற்கு மேலே முஸ்லிம்களுடைய ஒரு மிகப்பெரிய ஆசை சொர்க்கத்தில் எப்படியாச்சும் வீடு கட்டும் என்பதாக நாம் நினைச்சோன்னு சொன்னால் நிச்சயமாக குல் ஹுவல்லாஹு அஹத் இந்த சூராவை பத்து முறை ஓதினால் ஒரு வீடு கட்டப்படும். எனவே அதிக அதிகமாக இந்த சூறாக்களை ஓத வேண்டும்.